யூடியூப் வணக்கம். இது seven star army police academy, Singampunari, Sivaganga மாவட்டம். இன்றைக்கி மெடிக்கல் சம்மந்தமாக பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். கையில் நீட்டுங்களா? இந்த மாதிரி நேராக பாருங்கள். இந்த மாதிரி ஜாயின் பண்ண ஒட்டக்கூடாது. இந்த கேப் இருக்கணும், இந்த கேப்பு இருக்கணும், இந்த ஒட்டக்கூடாது. அடுத்து கை நீட்டுங்க. ஆ உங்களுக்கு ஆ ஏன் கை தூக்காதீங்க? சொல்கிறேன். இங்கே பாருங்கள். இந்த மாதிரி நீட்டும் போது இந்த மாதிரி நீட்டும் போது இப்படி சொல்கிற இப்படி தூக்கக்கூடாது. இந்த மாதிரி இப்படி தூக்கக்கூடாது. சாதாரணமாக நேராக பார்க்கணும். ஆ விட்டுங்க. ஆ இந்த சொல்கிற தூக்காதீங்க, அடிச்சு விடுவீங்க. சொல்கிற தூக்கக்கூடாது. அங்கே அடிப்பாங்க, மெடிக்கல் அடி வாங்கிடுவேன். நேரம் நேரம் பாரு. மறுபடியும் தூக்குறீங்க. சரிங்க. ஆ இந்த மாதிரி இது ஒட்டக்கூடாது. நிற்க வைங்க, ஒட்டக்கூடாது. ஒட்டினா அன்ஃபிட் ஆகிடுவீங்க. இறக்கு இந்த மாதிரி. ஆ ஃபிட்டு, இது ஃபிட்டு. சொல்கிற தூக்காத. இங்கே வாங்க. இந்த ஒட்டுது பாருங்க. இங்கே வா. இதை ஒட்டுதா? இந்த ஒட்டக்கூடாது. இந்த ஒட்டினா அன்ஃபிட் ஆகிடுமா. இது ஒட்டாததுக்காக சில எக்ஸசைஸ் இருக்குது, நான் சொல்லுவேன், இது கிளியர் ஆகிடும். Down. Next fit. ஆ கொஞ்சம் பெண்ட் இருக்குது. இந்த பாருங்கள், இந்த எள்ளு பார்த்தீங்களா? இந்த எள்ளு இது ஸ்ட்ரெயிட்டாக வரணும். இந்த கை ஸ்ட்ரெயிட்டாக வரணும். இது எள்ளு. இது எதுக்காக இந்த மாதிரி பண்ணுதுன்னா, இந்த ஒட்டக்கூடாதுன்னு ஏன் சொல்கிறாங்கன்னா, இப்போ ஆர்மியில் மார்ச் பாஸ்ட் போகிறோம். மார்ச் பாஸ்ட் போகும்போது இங்கே பாருங்க, இந்த பாருங்க, இந்த கை இந்த கை இப்படி இப்படி பெண்டாக இருந்தால் இடிக்கும், உரசும். மார்ச் பாஸ்டில் பண்ண முடியாது, மார்ச் பண்ண முடியாது. அதுக்காக தான் இந்த பெண்டு இருக்கக்கூடாதுன்னு சொல்கிறோம். இந்த மாதிரிலாம் போடாதீங்க, மெடிக்கலில் அடிச்சிடுவாங்க. இதெல்லாம் போடக்கூடாது. உங்களுக்கு லேசாக பெண்டாகுது. சோல்டர் தூக்குறீங்க நீங்கள், சோல்டர் தூக்காதீங்க, சாதாரண இல்லைங்க. ஆ இல்லை ஃபிட்டு, சோல்டர் தூக்கக்கூடாது. ஆ உங்களுக்கு ஜாயிண்ட் ஆகுது பாருங்க, இந்த பாருங்க, ஜாயிண்ட் ஆகாத கேப் பார்த்தீங்களா? நேரம் வைங்க, நேரம் வைங்க, நேரம் வைங்க, பேசாமல் இருங்க, அப்படியே வைங்க. இந்த ஜாயிண்ட் ஆகுது பார்த்தீங்களா? இந்த ஜாயிண்ட் ஆகக்கூடாது. அப்போ நீங்கள் என்ன செய்யணும், கம்பியில் சில எக்ஸசைஸ் இருக்கா நான் சொல்லுவேன், தொங்கணும். ஆச்சா அப்படி வாங்க. இடது காலை மடக்குங்க, இடது காலை காலை தூக்கு, இடது கால் காலை தொங்க விடுங்க, இப்படி இப்படி தொங்க விடுங்க. ஆ பிளாட் போட்டு கிடையாது, இது பிளாட் போட்டு கிடையாது. நேரப்படுத்தி காட்டுங்க, கிடையாது. இந்த இது பாருங்க, இந்த இது காலில் தேய்க்கணும். இது அழுக்கு, இது பித்த வெடிப்பு, இது மாட்டிடுவீங்க. இதை எடுக்கக்கூடாது, இருக்கக்கூடாது. கை எடுங்க, நில்லுங்க, தூக்கி நில்லுங்க. அதே மாதிரி இந்த பாருங்க, பித்த வெடிப்பு இருக்குங்க. நீங்களும் காலை தேய்க்கணும். ஆ பிளாட் போட்டு கிடையாது. காலை தொங்க விடுங்க, இதை தொங்க விடுங்க. உங்களுக்கு லேசாக பிளாட் போட்டு இருக்குது. இந்த பாருங்க, பிளாட் போட்டு இருக்கா? பிளாட் போட்டு இது கிடையாது. இந்த ஆர்ச் இருக்கணும், கிடையாது. நல்லா தூக்குங்க. இந்த காலை கீழே விடுங்க. பாருங்க, இந்த மாதிரி இருக்கக்கூடாது. பாருங்க, இந்த மாதிரி இருக்கக்கூடாது. இதை அதாயிரமா காலில் முழுக்குச்சிருக்கா? ஆ, இந்த மாதிரி இருக்கக்கூடாது, எடுத்துடணும். பேசாமல் நின்றுங்க நீங்கள். கிடையாது. இங்கே பாருங்க, எவ்வளோ ஆர்ச் இருக்கு பார்த்தீங்களா? இந்த மாதிரி ஆர்ச் இருக்கணும். ஏன்னா ஓடுறதுக்கு தான் ஃபிட் ஆகும். ஆ, ஃப்ளாட் போட்டு கிடையாது. இந்த ஆர்ச் இருக்கணும். இங்கே வாங்க. இந்த முட்டிகாலை தூக்கக்கூடாது, இது இழுக்கக்கூடாது. இது இழுத்தாச்சுன்னா நீங்கள் அட்ஜஸ்ட் பண்ணுறேன்னு அர்த்தம், அங்கே மாட்டிக்கிறீங்க. அதே மாதிரி இந்த விரலாம் சுருக்கக்கூடாது. இந்த சுரு சாதாரண இல்லைங்க, ஃப்ரீயாக இல்லைங்க. உங்கள் முட்டிகால் ஓட்டலை ஏன் பயப்படுறீங்க? அடுத்து we shape இவருக்கு இல்லை, we shape ஒட்டலை. ஆ, ஒட்டுது. இந்த பார்த்தீங்களா, ஒட்டுதா? இதுக்கு அஞ்சு எக்ஸசைஸ் இருக்குது, அதை செஞ்சால் சரியாயிடும். செய்யணும், புரியுதா? ஆ, we shape. ஆ, இவருக்கும் ஒட்டுது. That means என்ன, ரன்னிங் ஒன்று பாருங்க, நல்லா சதை இருக்குது பாருங்கள். இங்கே பார்த்தீங்களா? இங்கே பாருங்க, இந்த சதை, இந்த சதை இது ஓடுனா ஆட்டோமேட்டிக்காக வத்திரும். இந்த சதை இருக்குது பாருங்க. நீங்கள் அவர் சொல்கிற எக்ஸசைஸ் நீங்கள் செய்யணும். முட்டிக்கால் ஸ்ட்ரைட் பண்ணுங்கள். நேரம் நேரம் பாருங்கள். ஆ, முட்டி ஓட்டலை, இல்லை, முட்டி இல்லை. இங்கே வாங்க, இங்கே வாங்க, இப்படி எடுங்க, ஸ்ட்ரைட் பண்ணுங்கள். ஏன் இந்த மாதிரிலாம் பண்ணுறீங்க? இந்த மாதிரி காலெல்லாம் சுருக்கக்கூடாது. மூச்சு பிடிச்சா ஃப்ரீயாக இல்லைங்க. காலடி சேருங்க, சேருங்க, காலடி சேருங்க, குதிங்களை சேருங்க, இந்த குதிங்களை சேருங்க. ஆ, இங்கே வாங்க. இவருக்கு இப்போ முட்டி ஓட்டலை, வீசே பண்ணுங்க. இங்கே ஆள் இங்கே பாருங்க, மூச்சு கட்டாதீங்க, ஃப்ரீயாக இல்லைங்க. இங்கே பாரு, எப்படி இல்லைங்க, உள்ளதில்லைங்க காலை. நாங்கள் சொல்கிறது உங்களுக்கு புரியுதா? முட்டி உங்களுக்கு ஒட்டுது, காலடி சேவ் பண்ணுங்க. அப்படியே ஓப்பன் பண்ணுங்க காலை, இன்னும் ஓப்பன் பண்ணுங்க. ஆ, இந்த காலை உள்ளதில்லைங்க, வெளியே கொண்டு போதீங்க காலை. இது சாதாரண போதும், இவ்வளோ போதும், இவ்வளோ போதும். முட்டி க்ளோஸ் பண்ணுங்க, முதிங்காலத்தை சேருங்க. முட்டிக்கால் ஒட்டுது, புரியுதா? முட்டிக்கால் ஒட்டுது. ஆ, இப்படி இங்கே பாருங்க, இப்படி சேவ் பண்ணும்போது இப்படி பெண்ட் பண்ணக்கூடாது, காலை ஸ்ட்ரெயிட்டாக தான் வைக்கணும். உங்களுக்கு முட்டிக்கால் ஒட்டுது. அஞ்சு எக்ஸசைஸ் சொல்லுவேன், அதை செய்யணும். ஓகேவா? கட்.